கோவில் பினாப்பிள்ளைகள் என்றால் யார் யார்? ஆண்டாள் தாயார் திருவரங்கப் பெருமாளையே மணவாளனாகக் கொண்டு திருவரங்கன் திருக்கோவிலிலேயே வாழ்ந்து திருவரங்கனுக்கு பணி செய்து திருவரங்கனுடன் கலந்தார் என்று ஒரு வரலாறு இருக்கிறது. அக்காலத்தில் தேவரடியார்கள் பெண்களுக்கு பினாப்பிள்ளைகள் என்ற பெயர் காணப்படுகிறது. உண்ணும் சோறும் தின்னும் வெற்றிலையும் பருகும் நீரும் இறைவனே என்று இருந்தனர் தேவரடியார் பெண் பிள்ளைகள் என்கின்றார் நம்மாழ்வார். இறைவனை இயல் தமிழில் செய்யுள் இயற்றியும் இயற்றிய செய்யுளால் இசைத்தமிழால் இசை பாடி வழிபடுதலும் நாடகத் தமிழால் நாட்டியம் மூலம் நாட்டிய நாடகம் வழியாக இறைவனின் புகழ்பாடி வழிபடுதலான முத்தமிழ் வழிபாடு முறைகளிலும் இறைவனை மகிழ்வித்தனர் தேவரடியார் என்ற தேவகுல பெண்கள் என்றும். மேலும் உழவாரப்பணி என்னும் திருக்கோயில் கூட்டல், அழகிடுதல், சுத்தம் செய்தல் உள்ளிட்ட திருப்பணிகளையும் செய்து இறை சிந்தனையிலேயே தம் வாழ்நாளை அர்ப்பணித்து கொண்டவர்கள்தாம் தேவரடியார்கள் என்ற தேவகுல பெண்கள் என்றும். அப்படி இறைவனோடு பிணைத்து கொண்டவர்களை கோவில் பினா பிள்ளைகள் என்று தேவரடியார்களை அழைக்கும் வழக்கம் மாணிக்க வாசகர் காலத்தில் இருந்திருக்கிறது. சிவபெருமான் திருக்கோவில் பினா பிள்ளைகளிடம் இறைவனை பற்றி அறிய முயன்றிருக்கின்றார்கள் திருவெம்பாவை தோழியர் பெண்கள் என்றும் அவர் திருவெம்பாவையின் 10வது பாடலில் சிவபெருமானின் புகழ்பாடும் பெண்கள் பிரம்மனும் திருமாலும் அடிமுடி காணவியலா பரம்பொருளின் பெருமையை வியந்து பாடுகிறார்கள் என்று வரலாற்று காணப்படுகின்றது. இப்படிக்கு இசைவேளாளர் சமூக நல சங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.